விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சூப்பர் நாபியர் புல்லோட தண்ணீர் மேலாண்மையும் மற்றும் உரம் மேலாண்மையை பற்றிய முழு விளக்கமாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, எத்தனை நாளுக்கு ஒரு தடவை சூப்பர் நாபியர் புல்லுக்கு வந்து தண்ணீர் விடணும் அப்படின்றது கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான பதில் என்னன்னா, ஆனால் இது மண்ணை பொறுத்து மாறும். மொதல் விஷயம் எதனால அப்படின்னா, இப்போ களிமண்ணாக இருந்ததுன்னா ஒரு 10 நாள் 15 நாள் கூட ஒரு சில மண் வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். அதனால வளர்ச்சியில எந்த வித மாற்றமும் இருக்காது, நல்லாவே வளரும். இதுவே எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பூரா செம்மண்ணு தான். இங்கே நல்லா மழை பெஞ்சாலுமே அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி தேங்காது. ஈரப்பதம் இருக்கும் தான், ஆனால் தண்ணி தேங்குற நிலங்கள் வந்து கிடையாது. சூப்பர் நேப்பியருக்கு ஈரப்பதம் இருக்கணுமே தவிர தண்ணி தேங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி தங்குச்சு அப்படின்னாலுமே வேரழுகல் நோய் தான் வரும். நீங்கள் வந்து உங்களோட மண் எது அப்படின்றத பொறுத்து ஒரு 3 நாள்ல இருந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாளுக்கு ஒரு தடவாவது நீங்கள் தண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்னு. அதிகபட்சம் இல்லை எங்கள் நிலம் வந்து நல்லா தண்ணியை தாக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு 7 நாளுக்கு ஒரு தடவை விட்டால் கூட போதும்னே. சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம் கைஸ். என்னன்னா, முதல்ல தண்ணீர் மேலாண்மையை பற்றி பார்த்துருவோம். முதல்ல தண்ணீர் பாசனம், அதாவது 2 முறையில தான் அதுக்கு தண்ணி கட்டுவாங்க பொதுவாக. அதுங்க என்னென்ன அப்படின்னா, ஒன்று வந்து ட்ரிப் இரிகேஷனு, ரெண்டாவது வந்து பாத்தி கட்டி அமைச்சு தண்ணி விடுறது. இது வந்து பொதுவான ட்ரெடிஷ்னல் மெத்தடும் கூட. ஸோ இதில் ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணி இல்லாத ரெண்டுமே பெஸ்ட்டு தான். தண்ணி குறைவாக இருக்குன்னா நீங்கள் ட்ரிப் இரிகேஷன் போட்டுறது நல்லது. இல்லை எனக்கு தண்ணியை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக விடலாம். ரெண்டு தடவையுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னென்னா நல்லா தேங்கி நிற்கக்கூடாது, அதுதான் பிரச்சனை. ஒருவேளை ரொம்ப நல்லா அதிகமாக தேங்கி நின்னுது அப்படின்னா, ஒரு 4 நாள் 5 நாள் தேங்கி நிற்குது அப்படின்னா அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து நீங்கள் அதை பயிரிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அது வேரழுகல் நோய்க்கு வழிவகுக்கும், வளர்ச்சியும் குறைக்கும். அதிகபட்சமாக நீங்கள் எதை தண்ணியாகவே இருந்தாலும் அதிகமாக கொடுக்கறது நன்மை கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா, நீங்கள் ட்ரிப் இரிகேஷனில் கொடுக்கறது அது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா நீங்கள் ட்ரிப்பில் நிறைய ஃபர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது மருந்துகள் நீங்கள் கொடுக்கணுன்னாலும் சரி, நீங்கள் வழியாகவே கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. ஸோ பொதுவாக நாள் நீங்கள் கரணையை நட்ட அதே நாள் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் தண்ணி கொடுத்து தான் ஆகணும். அதிலிருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் அது மண்ணை ரெடி பண்ணிடணும். நல்லா பொழு பொழுன்னு ஆக்கி அதை நல்லா பார் எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் கட்டுறீங்க. அதாவது அந்த பார் எடுத்து அந்த பார்ல நீங்கள் கரணையை நடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு விளைச்சல் அதிகமாகவே இருக்கும். கட்டை நல்லா தூர் வந்து பெரிய தூராக வரும். ஈவன் அது மொதல் தடவை முளைச்சி வருது அப்படின்னாலுமே தூர் நல்லா கிளைகள் வந்து அதிகமாக கட்டி வளரும். ஸோ நீங்கள் அதை பார் அமைச்சு கட்டுறது வெறும் நிலத்துல போட்டாலும் அது வளரும். ஈவன் அதை குப்பை குழியில போட்டால் கூட அந்த குப்பை குழியிலேருந்து முளைச்சி வரும் தான். பட் இருந்தாலும் நீங்கள் அதை பார் அமைச்சு நடவு செய்கிறது வந்து ஒரு சிறப்பான முறையாக இருக்கும். ஸோ வழக்கமாக பாசன முறையில் வந்து சூப்பர் நேப்பியர் ஒரு அதிக நீர் தேவைப்படுற புல்லு தான். ஆனால் நீர் தேங்கக்கூடாது. 5லிருந்து 7 நாளுக்கு ஒரு முறையாவது கண்டிப்பான முறையில் பாசனம் விட்டே ஆகணும். கோடை காலமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 3 to 4 நாளுக்கு ஒரு முறையாவது தண்ணீர் விட்டே ஆகணும். மழை காலத்தில் பாசனம் குறைவாக இருந்தாவே போதும். ட்ரிப் இரிகேஷன்லாம் மிகவும் சிறந்தது தான். தண்ணியை சேமிக்கலாம், உரம் ட்ரிப்பு வழியாகவும் போட்டுக்கலாம். வேரழுகலும் குறைவு தான். அது நீர் குறைபாடு இருக்குது அப்படின்னா அந்த செடிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இலைகள் வந்து வாடும், பச்சை வந்து மாறி ஒரு இளம்பச்சை, அதாவது டார்க் பச்சையில் இருக்குது அப்படின்னா செடி வந்து இளம்பச்சை நிறத்தில் மாறும். ஸோ அப்படி இருக்குது அப்படின்னாலுமே அதுக்கு தண்ணி பத்தலன்னு தான் அதுக்கு அர்த்தம். ஸோ நீங்கள் அதை ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க பண்ணலாங்கிறது அடுத்த பக்கம் இருந்தாலுமே நீங்கள் தண்ணி நல்லா கொடுத்தாலுமே அது நல்ல வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த பொறுத்து தண்டோட தன்மை வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா தண்டு எந்த அளவுக்கு கடினமாக இல்லையோ அந்த அளவுக்கு அது ஈஸியாக மாடுகள் வந்து விரும்பி சாப்பிடும். நீங்கள் அதை நல்லா மழை பெஞ்சதுக்கப்புறம் மொதல் தடவை அறுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். நல்லா அந்த வாழை மரத்தை வெட்டின மாதிரி இருக்கும். இதுவே தண்ணி இல்லாமல் சம்மரில் ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து நீங்கள் வெட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அது மூங்கில் மாதிரி இருக்கும். சூப்பர் நாபியர் அந்தளவுக்கு இருக்காது. பட் இதுவே கோ 4 கோ 5 அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். சரி, அடுத்தபடியாக நம்ம வந்து உர மேலாண்மையை பற்றி பார்த்துருவோம். அடிப்படையான உரங்கள் கொடுத்தாலே இதுக்கு போதுமானது தான். இதுக்கு வந்து ரொம்ப பெருசாக வேணும், எனக்கு அதில் வேணும், இதை வேணும், இதை கொடுக்கணும் அப்படின்றத பயம் கொடுத்துறதுக்கு விட ஸோ நம்மளால் என்ன முடியுமோ அது கொடுத்தாலே அதுங்க ரொம்ப நல்லா தான் விளையும். உதாரணத்துக்கு என்னென்னா பண்ணை சாணம், அதாவது பச்சை சாணம் கிடையாது. நம்ம கவு டங்க் இருக்கு இல்லையா, கவ்வோ பஃபலோவோ இல்லை நாட்டு மாடோ, இது பிரச்சனை கிடையாது. ஈவன் ஆடோடது கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் என்னென்னா பச்சை சாணத்தை கொடுக்கக்கூடாது. பச்சை சாணத்தை எதனால் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, நீங்கள் அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த தூர்கிட்ட போய் இதுங்க எல்லாமே படிய ஆரம்பிச்சிடும். படிய ஆரம்பித்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா கரையான் பிடிக்கும். கரையான் பிடிச்சதுன்னா என்ன ஆகும்னா கட்டையை அழிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சொட்டை சொட்டையாக வரும். நீங்கள் சொட்டை சொட்டையாக ஆனதுக்கப்புறம் நீங்கள் புது கரணை கொண்டு போய் அது வச்சாலும் பக்கத்தில் இருக்கிற கரணைகள் வந்து சீக்கிரமாக வளர்ந்துருன்றதுனால இதுங்களை போட்டு அழுத்திரும். இது கண்டிப்பாக அந்த சொட்டையை நீங்கள் ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். லிட்ரலி 0% தான். பட் ஆனால் அதுக்கும் சில வழிகள் இருக்குது. ஒரு சில நேரத்தில் அதுங்களும் மீண்டும் வருது. ஸோ உர மேலாண்மையில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண தேவை கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பண்ணை சாணத்தை கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து 10லேருந்து 12 டன் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு போதுமானதாகவே இருக்கும். யூரியா வந்து ஒரு 25 கிலோ ஏக்கருக்கு, சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு 50 கிலோ. இந்த மூணையுமே நீங்கள் கலந்து கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே போதுமானதாக தான் இருக்கும். இதை தாண்டி நீங்கள் வேறு எந்த உரங்களும் எக்ஸ்ட்ராவாக பயன்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. இல்லைன்னா ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் யூரியா ஒரு 50 கிலோ ஏக்கருக்கு, சூப்பர் பாஸ்பேட் ஒரு 25 கிலோ, பொட்டாசியம் ஒரு 20 கிலோ, இந்த மூணையும் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சி இருக்கும். நாம் அந்த ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு 200 டன் ப்ளஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பாசனம் வந்து நேரத்துக்கு விடணும், தண்ணி தேங்காமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் உரம் பாசனம் சரியாக போடணும். பாசனமும் உரமும் சரியான அளவில் இருந்தால் சூப்பர் நாபியர் கண்டிப்பாக ஒவ்வொரு அறுவடைக்கும் 12லேருந்து 14 வரைக்கும் புல்லு கிடைக்கும். எப்போதும் பூச்சிக்கொல்லி மருந்து தேவையில்லை. ஆனால் நோய் இருந்தால் தண்ணீர் நிறுத்தி உரம் வைக்கலாம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதை கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு எல்லா டீட்டெயில்ஸையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. தெரிஞ்சதை நான் உடனே சொல்கிறேன். தெரியாத